அவைத் தலைவர் அவர்களே, நம்ம தேசத்து இளைஞர்கள் நம்ம தேசத்தோட எதிர்காலத்தோட நேரடியாக இணைக்கப்பட்டிருக்கிறவங்க. ஆனா அதே வேளையில நம்ம தேசத்தின் விவசாயிகள் அவங்கள பத்தின அக்கறையும் கூட எந்த வகையில மேற்கொள்ளப்பட்டிருக்கோ பட்ஜெட்டை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்க ஆட்சியில பட்ஜெட்ல எத்தனை செலவு செய்யப்பட்டுச்சு, எங்க ஆட்சியில எத்தனை செலவு செஞ்சிருக்கோம். நீங்க எம்எஸ்பியில எத்தனை பணத்தை கொடுத்தீங்க, நாங்க எம்எஸ்பியில எத்தனை கொடுக்கிறோம். நீங்களே பாருங்க, உங்க அரசுகள் இருந்த போது எம்எஸ்பியில நீங்க என்ன விலைக்கு வாங்கினீங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருக்குது எம்எஸ்பியில என்ன விலை கொடுத்து வாங்குறோம்னு புள்ளி விவரங்களை பாருங்க. விவசாயிகளுக்கு வேலைகளை எப்படி செஞ்சு கொடுக்கணும்னு புரியும். 55 ஆண்டுகளா அதிகாரத்தை அனுபவிச்சவங்க 55 மாத கால சேவை உணர்வு வித்தியாசம் விவசாயிகளுக்கான சேவையிலும் கூட தெள்ளத் தெளிவா தெரிய வரும். மேலும் நீங்க 10 ஆண்டுகள்ல தேர்தல்களை மனசுல வச்சுக்கிட்டு கடன் ரத்துங்கிற ஏமாற்ற செஞ்சிருக்கீங்க. நீங்க உங்க புரட்டு ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. 10 ஆண்டுகள் தகுடுதத்தம் பண்ணுங்க, அப்புறம் கண்ணுல மண்ணை தூவுங்க, அப்புறம் வாக்கு சேகரிக்கிற முயற்சியில இறங்குங்க. இதுதான் உங்க 10 ஆண்டு கால திட்டமா இருந்துச்சு. 2009ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயிக்க நீங்க கடன் ரத்து அறிவிப்பு செஞ்சீங்க. விவசாயிகளோட கடன் 6 லட்சம் கோடிகளா இருந்துச்சு அவை தலைவர் அவர்களே. 6 லட்சம் கோடி ரூபாய்கள். ஆவு அல்ரிபாய்னு உலகமகா நடிப்பெல்லாம் நடிச்சாங்க. இவங்களை கேள்வி கேட்க யாரும் இல்ல. பாக்கி எல்லாரும் இவங்களுக்கு பக்கவாத்தியம் வாசிச்சாங்க. 6 லட்சம் கோடி ரூபாய்கள் கடன் இருந்துச்சு. அதுல நீங்க எத்தனை ரத்து செஞ்சீங்க? வெறும் 52,000 கோடி ரூபாய்கள். அது சரி, இது யாருக்கு போச்சு தெரியுமா? வங்கிகள்ல கடன் வாங்கின நிலச்சுவாந்தார்களுக்கு மட்டும்தான் போச்சே தவிர ஏழை விவசாயி இருக்காரே பாவம், அவர் தன் தேவைக்கு ஏகப்பட்ட வட்டிக்கு வாங்கியிருப்பாரு, வட்டி கட்ட முடியாம இறக்க நேரம் அவரை பத்தின கவலை உங்களுக்கு எப்படி வரும்? மேலும் அந்த வேளையில வெளியான சிஏஜி அறிக்கை என்ன சொல்லுது? இதே அவையில தான் வைக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த காலத்துல பூதாகாரமான ஊழல் குட்டெல்லாம் வெடிபட்டுக்கிட்டு இருந்த காரணத்தால பல விஷயங்கள் மேல கவனம் செல்லவே இல்லை. 2G நடந்துச்சு, நிலக்கரி ஊழல் நடந்துச்சு, ஒன்னா ரெண்டா எடுத்து சொல்ல என்ன மாதிரியான ஆளுங்க இதை செஞ்சாங்க, யார் யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருந்தாங்க. ஆனா அந்த நாளைய சிஏஜி அறிக்கையில என்ன இருக்குன்னா, அந்த 52,000 கோடி ரூபாயிலையும் கூட 35 லட்சம் பேர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா அவங்களுக்கு பணம் பெற அருகதையே கிடையாது. ஆனா அவங்க பணத்தை சுருட்டிருக்காங்க. இதுலயும் இடைத்தரகு வேலை, இதுலயும் கூட சுருட்டல். மேலும் இதை மட்டுமல்ல, நாங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்த போது எங்க நோக்கம் தெளிவானது. எப்படி நல்லதை செய்யலாம், விவசாயிகள் பொருட்டு எங்க எண்ணப்பாடு எப்படி இருக்கு, நம்ம ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் எங்களாலேயும் கடன் ரத்தை செஞ்சிருக்க முடியும்.
ஆனா விவசாயிகளோட அதிகார பங்களிப்பு, அவங்க பிரச்சனைகளுக்கான நிலையான தீர்வு. 99 நீர்ப்பாசன திட்டங்கள். இன்னைக்கு உங்களுக்கு பிரதம மந்திரி நீர்ப்பாசன திட்டங்களால எரிச்சல் ஏற்படுதில்ல? 99 நீர்ப்பாசன திட்டங்கள். நான் முன்னாலேயே சொன்னேன்ல, ஏதோ ஒரு காலத்துல நேருஜி ஒரு கல்லை நட்டார்னு, நான் தான் போய் அதை திறந்து வைக்க வேண்டியிருந்துச்சு. 99 இந்த மாதிரியான திட்டங்கள் தொங்கல்ல இருந்துட்டு இருந்துச்சு. ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் செலவு செஞ்சு அந்த திட்டங்களை நிறைவேற்றுற வேலையை நாங்க செஞ்சிருக்கோம். நாங்க புதிய மெகா உணவு பூங்காக்களை புதிய குளிர்சாதன சேமிப்புக்கு வலுகூட்டி இருக்கோம். நாங்க 22,000 கிராமப்புற சந்தைகளை ஏற்படுத்துற திசையில வேகமா முன்னேற்றம் கண்டு வந்துகிட்டு இருக்கோம். நாங்க ஈனாம் வாயிலாக ஆன்லைன்ல தங்களோட பொருட்களை விவசாயிகள் விற்கக்கூடிய முறையை உருவாக்கி இருக்கோம். இதன் மூலமா விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். அவைத்தலைவர் அவர்களே, நாங்க இந்த திட்டத்தின் வாயிலா விவசாயிகளுக்கு இந்த முறை பட்ஜெட்ல ஆண்டுக்கு 6,000 ரூபாய் தர முடிவெடுத்திருக்கோம். இந்த தீர்மானம் வரவிருக்கும் நாட்கள்ல நீடித்த பலன்களை கொடுக்கக்கூடியது. 12 கோடி விவசாயிகள் இதனால பலனடைவாங்க. உங்களோட இதுவரையிலான திட்டங்கள் 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடி வரையிலானதா தான் இருந்துச்சு. மேல்தட்டு விவசாயிகளுக்கு மட்டுமே பலன்களை அளிச்சுது. 1 ஏக்கர், 1.5 ஏக்கர் சிறு விவசாயிகளை இது போய் சேரல. ஆனா இந்த திட்டம் வாயிலா சிறு விவசாயிகளுக்கு பயன் போய் சேர்றதை உறுதி செஞ்சிருக்கோம். இந்த தேசத்தோட 85% விவசாயிகள் இவர்கள் தான். இவங்களுக்கு இந்த லாபம் கிடைக்கவிருக்கு. மேலும் சுமார் 12 கோடி விவசாயிகளுக்கு ஆதாயம் நேரடியா அவங்க வங்கி கணக்குகள்ல போய் சேரும். தரகு வேலையே கிடையாது. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, சில மாநிலங்கள் நெஞ்ச நிமித்தி சொல்றாங்க, அவங்க மோடியோட இந்த விவசாயிகள் நல திட்டத்தை ஏத்துக்க மாட்டாங்களாமா. ஐயா, அவங்க ஊர்ல இருக்கிற விவசாயிகள் கிட்ட கேளுங்கய்யா, அவங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு. இதுல நீங்க தம்படி காசை கொடுக்க வேண்டாம், நேரடியா போய் சேர்ந்துரும். ஆனா அரசியல்ல பாத்தீங்கன்னா சில பேர் பித்துக்குளித்தனமா நடந்துக்கிறாங்க. இந்த திட்டத்தால பயன் இல்லைன்னு அறிவிப்ப செய்யறாங்க. ஐயா, உங்க ஊர் விவசாயிங்க மேல அக்கறை காட்டுங்க, ஆயுஷ்மான் திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம். ஐயா, உங்க ஊர்ல இருக்கிற ஏழை மேல கரிசனம் காட்டுங்க. இந்த அரசியல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும், விளையாட்டை நிறுத்துங்க. நம்ம ஏழைகள் விவசாயிகள் மேல கரிசனத்தை காட்டுங்க. கொடூரமான அநியாய வட்டிக்கு கடன் வாங்குற சிறு விவசாயிகளோட கடன்கள் எதுவும் ரத்து செய்யப்படுறதில்லை. நான் இப்ப கர்நாடகத்தோட எடுத்துக்காட்டு அளிக்க விரும்புறேன். நீங்க கர்நாடகத்தை சேர்ந்தவர், இங்க உங்களோட விவசாயிகள் தலைவர் அவர் இங்க தான் உட்கார்ந்திருக்காரு. நம்மோட மதிப்பிற்குரிய முன்னாள் பிரதம மந்திரி தேவகவுடாஜி தன்னை என்னைக்கும் ஒரு விவசாயியின் மகன்ற வகையில மக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாரு, உங்களோட அரசாங்கம், உங்களோட அரசாங்கம், ஆமா பெரிய அறிவிப்பெல்லாம் செஞ்சீங்கல்ல, எங்களை சொல்றீங்களோ, அறிவிப்பை செஞ்சுட்டு மோடி வாக்குகளை வாங்கிட்டாருன்னு. நீங்க கர்நாடகத்துல விவசாயிகளோட கடன்களை ரத்து செய்யறதா சொன்னீங்க. இதனால பலனடைகிறவங்க 43 லட்சம் பேர். கர்நாடக அரசாங்க ஆவணங்கள் படி 43 லட்சம் பேர் பயனாளிகள். மேலும் இதுவரை வெறும் 5000 பேர்களுக்கு மட்டும்தான் பயன்கள் கிடைச்சிருக்கு.
இங்க நான் உங்க அரசாங்கத்தோட விஷயம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இதுதான் உங்க கடன் ரத்தோட அவலட்சணம். நீங்க கடன் ரத்து பத்தி உலகத்துக்கே சொல்லி கொடுக்குறீங்களா? நல்ல கதையா. 10 நாள்ல கடன் ரத்து, 10 நாள்ல கடன் ரத்து. ராஜஸ்தானத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் போயிட்டு வாங்க ஐயா. அங்க காகிதத்துல இன்னும் கடிதம் கூட எழுத முடியாம இருக்காங்க. 10 நாள் தானே சொன்னீங்க, பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுனீங்களா ஐயா. இப்ப நான் உங்க 10 ஆண்டு கால லீலைகளை விளக்குறேன். உங்க 10 ஆண்டு கால விளையாட்டுக்களை. 10 ஆண்டு லீலையில நீங்க ஒரே ஒரு முறை 50-60,000 கோடி ரூபாய்க்கான கடனை ரத்து செஞ்சீங்க. 10 ஆண்டுகள்ல ஒரு முறை. மேலும் மேல் தட்டில் இருக்கிற 1-2 கோடி விவசாயிகள் அவங்க மட்டுமே பயனடைகிறாங்க, மற்றவங்களுக்கு போகாது. எங்க திட்டப்படி ஒவ்வொரு ஆண்டும் 10 ஆண்டு கால கணக்கை பார்த்தா நாட்டோட விவசாயிகள் கணக்கில் 7.5 லட்சம் கோடி ரூபாய் போய் சேருது. எங்க உங்க 50,000 கோடி ரூபாய் விளையாட்டு? எங்க திட்டப்படியான 7.5 லட்சம் கோடி ரூபாய்கள் தேசத்தின் விவசாயிகளுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். இது மட்டும் இல்ல, நாங்க இந்த பட்ஜெட்ல தேசிய காமதேனு ஆணையம் மீன் வளர்ப்புல ஈடுபட்டிருக்கிற விவசாயிகளுக்கும் கூட சிறப்பான வகையில ஏற்பாடுகளை உருவாக்கி கொடுத்திருக்கோம். விவசாயிகள் கடன் அட்டையோட ஆதாயம் விவசாயிகளுக்கு கிடைச்சு வந்த மாதிரி பசு வளர்க்கிறவங்களுக்கும் சரி, மீன் வளர்ப்புல ஈடுபட்டிருப்பவங்களுக்கும் சரி கிடைக்க இருக்குது. இதன் பயன்கள் கிடைக்க போகுது. மேலும் நாங்க யார கவனத்துல எடுத்தோம்னா, ஒரு நேசமுள்ள அரசு எப்படி வேலை செய்யும்னு இது காட்டுது. ஆமா, நீங்க சொல்லலாம் எங்க ஆட்சியில இருந்துச்சு, எங்க ஆட்சியில இருந்துச்சுன்னு. ஐயா, எல்லாமே உங்க சமயத்துல இருந்துச்சு. ஆனா எனக்கு நீங்க குளறுபடி செஞ்சதை சரி செய்யறதுலயே முழு சக்தி வீணாயிட்டு இருக்க. நீங்க அங்கங்க வாயை வச்சுட்டு அரைகுறையா விட்டுட்டு போயிட்டீங்க. இதை நிறைவேற்ற வேண்டியிருக்க. ஆனா ஒரு விஷயம், அதையும் கூட சந்தோஷமா முழுமை செய்வேன். சரி, இப்ப சொல்லுங்க, முத்தடுப்பு இது என்ன மோடி வந்த பிறகு வந்துச்சா? முத்தடுப்பு முன்னாலேயும் தான் இருந்துச்சு. ஆனா முத்தடுப்பு போடப்படணும், அந்த சிசுவுக்கு அந்த தாய்க்கு பலனளிக்கணும். அந்த வேலை என்னமோ நடக்கல. நம்மோட ஏழை பழங்குடி தாழ்த்தப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்க, வஞ்சிக்கப்பட்டவங்க விடுபட்டு போனாங்க. மிஷன் இந்திரதனுஷ செயல்படுத்தினோம். மேலும் இன்னைக்கு முத்தடுப்போட எல்லைகளை அதிகரிச்சு விரிவாக்கி இருக்கோம். இதை வெற்றிகரமா நாங்க முன்னெடுத்து போயிருக்கோம். முத்தடுப்பு உங்க காலத்திலே தான் இருந்துச்சு. ஆனா அந்த தடுப்பு வேற விஷயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. ஏழையோட குடிசைக்கு முத்தடுப்பு போய் சேரல. இந்த வேலையை நாங்க செஞ்சு முடிச்சிருக்கோம். இடையில படிப்பை நிறுத்தினவங்களுக்கு திறன் மேம்பாடு, சுய வேலை வாய்ப்பு பணிய இதுக்காக திறன் மேம்பாட்டுக்கான பெரிய இயக்கத்தை நாங்க நடத்தி இருக்கோம். நாங்க திறன் மேம்பாட்டுக்கு உட்பட்டு லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு பயிற்சி அளிச்சிருக்கோம். பிரதம மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் திட்டம். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ரொம்ப காலமா கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக. 40-42 கோடி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்காங்க. முத முறையா நாங்க அவங்களுக்கு உதவுற வகையில செஞ்சிருக்கோம். நாங்க 3000 ரூபாய் ஓய்வூதியங்கிற வசதியை அமைப்பு சாரா தொழிலாளிகளுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்தியாவோட கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் இருந்தப்போ செய்ய முடியாததை நாங்க செஞ்சிருக்கோம். இதை உங்க முன்னால பெருமையோட நான் தெரிவிச்சுக்கிறேன்.